எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம். nakul வந்து உங்களுக்கு தெரியும், பாய்ஸ்லேருந்தே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ எங்கள் ஃபஸ்ட்டு சீனே வந்து சொல்லணுமா, எங்கள் அவரோட இன்ட்ரடக்ஷன் சீனில் வந்து நான் வந்து கூட சேர்ந்து நானும் அவரும் லிப் டு லிப் கிஸ் அடிச்சுப்போம். அதுவும் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க. சங்கர் சார் பற்றி உங்களுக்கே தெரியும், நிறைய டேக் எடுப்பார். அதுவும் ஒரு டைமுக்கு 3 கிஸ்ஸஸ் அப்படின்னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. அந்த டேக் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20க்கு மேலே இருக்கும். அப்போ எத்தனை கிஸ்ஸஸ் பாருங்க. எனக்கு அவர் யாருன்னு கூட தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபன்னியான ஒரு அப்பவே ரொம்ப ஜாலியாக ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக செம்ம ஹாப்பியாக இருக்கிற ஒரு ஆள். அப்படியே இருக்கணும், எப்பவுமே அப்படியே இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இப்போவும் கரெக்டாக தான் இருக்காரு. ஆனால் ஏதோ ஏதோ டவுட் மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பார் அப்பப்போ. அதெல்லாம் சும்மா என்கிட்ட நடிச்சிட்டு இருக்காப்புல. அவரெல்லாம் சூப்பராக சூப்பராக இருக்கு. படம் ட்ரெய்லர் செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை, எனக்கு வந்து இந்த மாதிரி நிறைய காமெடி ஃபிலிம்ஸ் வரணும், அது நல்லா மக்கள்கிட்ட நல்லா போய் சேர்ந்து நிறைய காமெடி ஃபிலிம்ஸ் வரணும் அப்படின்றது என்னோட ஆசை. அண்ட் அது வந்து இப்போ இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அந்த ரொம்ப அது ஒரு நிறைவாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அண்ட் அது நம்ம நக்குலே பண்ணுறாருன்னும் போது இன்னும் ரொம்ப ஹாப்பி. அண்ட் இங்கே மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் thank you and thank you, all the best for Vasco da Gama team. கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. Thank you.
I'd like to call upon Mr. Jagan அவர்களை.
வந்திருக்க அனைவருக்கும் என்னோட மிகப்பெரிய வணக்கம். என்னோட சமீபத்த அனுபவத்தில் ஒரு நடிகருக்கு மிக கஷ்டமான ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய வேலை என்னன்னா ஆடியோ லான்ச்சில் பேசுகிறதும் ப்ரமோஷனில் பேசுறதும் தான். நான் ஏன்னா நம்ம சொல்ல நினைக்கிறது ஒன்று, போய் சேர்றது ஒன்று. ஓகே, அதுவே பெரியது. முதல் முறையாக இது ஒன்று சொல்கிறேன், முதல் முறையாக இந்த தேட்டரில் நிறைய என்னோட படத்தோட ஆடியோ லான்ச்சே பண்ணியிருக்கேன். முதல் முறையாக இவ்வளோ ஃபுல் ஆடியன்ஸை இந்த தேட்டரில் பார்க்குறேன். வந்திருக்க பத்திரிகையாளரோட ஸ்டேஜில் உட்கார்ற கெஸ்ட் அதிகமாக இருக்காங்க. ஓகே, இது வந்து அண்ட் முக்கியமாக என்னன்னா வந்திருக்காங்க கே எஸ் ரவிக்குமார் வந்திருக்காரு, நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. தெரியல யாருன்னே தெரியாத ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மணிக்கு தான் பயங்கரமான இங்கே வந்து ஒரு வரவேற்பு கிடைச்சது. அதுவே புதுமையாக இருந்தது. And it's like reunion for me தான் நான் சொல்கிறேன். எங்கள் படம் வல்லினம், that's when I first met nakul. அவரோட படம், மீன் நான் அறிவழகன்லாம். ஸோ அறிவழகன் இருக்காரு, nakul இருக்காரு. இன்ஃபேக்ட் வரும்போது நல்லா ஞாபகம் இருந்துச்சு, இதே மாதிரி தான் மேலே ஏறும். எங்கள் டைரக்டர் அறிவழகன் ப்ரொடியூசருக்கு சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஏற்பாடு என்னென்னோ பண்ணிரு, ஏதோ பண்ணல, என்னன்னு என்ன அறிவழகன் டென்ஷனாகவே இருந்தார். Okay, I think is very cool now. Okay, and Thanks. Arivazhagan என்னோட வல்லினத்துக்கு மட்டும் நிறைய டைரக்டர் இல்லை, indian 2ல பார்த்த என்னோட ஃபர்ஸ்ட் சீனுக்கும் அவர் தான் director. Okay, so my thanks to him. And Nakul வந்து I know Vasco da Gama is a very important film for him. ஏன்னா நானும் நகுலும் we did வல்லினம். ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்லேயே வந்து ரொம்ப நாள் பழகின மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அங்கேயே ஆரம்பிச்சது. And we did it over a period of time. அதில் வந்து I realise is one of, அப்புறம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா nakul வந்து படிக்கிற பழக்கம்லாம் இல்லை, but is one of the most intelligent and smartest actors. So ஒரு அவங்க நான் கேட்டே இருக்கேன், ஏய் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்? மோ Jagan, நான் வந்து யூடியூப் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். And it's very surprising. நான் பாட்டு ஆரம்பிக்கும் போது நான் நினச்சேன் ஒரு பாட்டு, ஏய் நகுலே நல்ல சிங்கர்னா I think they answer my question. அவரே ஒரு பாட்டு பாடியிருக்காரு, excellent. He plays guitar, யோசிச்சு பாருங்களேன், கிட்டார். அண்ட் I'm sure எந்த காலேஜ் படிச்சீங்க Nakul? I'm sure he scored with lots of girls in college because he played guitar. I think that's how he scored with ஸ்ருதின்னு நினைக்கிறேன். Okay, and amazing thing. And it's very my first என்னன்னா, I would like to Tamil சினிமாக்கு இன்னொரு சுபாஷ்கரன் ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு சார். அவரை மாதிரியே நீங்கள் மேன்மேலும் நிறைய படங்கள் பண்ணணும் sir. This is my true wish. உங்கள் வரவு நல்வரவாக இருக்கட்டும். நிறைய பேர் வராங்க, புதுசாக வராங்க, ஒரு படத்துக்கு அப்புறம் கையெடுத்து கும்பிட்டு போயிடுறாங்க. நீங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவரை மாதிரி தொடர்ந்து இருந்து you should do movies. Thank you so much. Vasco da Gama, okay, 15th சென்ச்சுரியில் இருந்த போர்ச்சுகீஸ் எக்ஸ்ப்ளோரர். இன்ஃபேக்ட் நடிகர்கள் நாங்களாம் கூட ஒரு Vasco da Gama தான். Vasco da Gama இந்தியா தேடி he did this exploration and he set across the sea. அதே மாதிரி தான் வெற்றின்ற இலக்கை தேடி தான் நாங்களும் இதில் போயிட்டுருக்கோம். அதில் what is a and Vasco da Gama, the Cape of Good Hope அவர் தான் கண்டுபிடிச்சாரு. I hope you, me and all of us no will find this no Cape of Good Hope. Thank you so much. <clears throat> One more thing, Nakul வந்து குட் ஆக்டர். இந்த மேடையில் two excellent fathers are sitting. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. One whom I admire is Mr. K S. Ravikumar. He has three daughters and our family தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். I think in fact அவங்களோட ஹிட்லெஸ் படம் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ I was ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னா அவங்க டாட்டர்ஸ்லாம் பார்க்கும்போது எல்லாம் ஸ்கூலில் இருந்தாங்க. இப்போ ஒருத்தர் டாக்டரு, ஒருத்தர் life coach, excellent thing. Other father, great father is Nakul. படத்தோட கேமராமேன் நோ, அவர் வந்து இந்த படம் ஒன்று மட்டும் நான் நோட்டீஸ் பண்ணேன். அதாவது சீன் சொல்லும் போதெல்லாம் நகுல்லாம் என்ஜாய் பண்ணி எங்கள் உலகநாயகன் சொன்னார், எங்கள் ப்ரொமோஷன் இதில் சொன்னார், இவங்கெல்லாம் சம்பளத்துக்காக வேலை பண்ணல, சந்தோஷமா வேலை பண்ணாங்க. அது ரொம்ப நல்லா தெரியுது. ஏன்னா nakul எல்லார் முகத்துலையும் சிரிப்பு இருந்துட்டே இருக்கு, ரொம்ப ஜாலியாக பண்ணியிருக்காங்க. அண்ட் I think cameraman ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்டாக பேசினார். ஆனால் இங்கே பேசும்போது எவ்வளோ பயந்தார் பார்த்தீங்களா? அவருக்கு தெரியல, ஐயோ இன்னொரு 3 படம் எடுத்து அம்பளுக்கு இது மாதிரி கூப்பிடாதீங்க. இப்போ தெரியுது நிறைய பேர் எங்கள் படத்தில் நிறைய டெக்னீஷியன்ஸ்லாம் இல்லை, கூப்பிடவே கூப்பிடாதீங்க அப்படின்றவாங்க. இப்போ தெரியுது, because it's slightly it's very difficult to talk on stage, but I'll keep it short and sweet. And thank you so much. I wish you all the very best, Nakul. Okay, August 2nd. Okay, and ஒன்னே ஒன்று மட்டும், ஓகே, நீ என்ன பண்ணாலும் சரி, இந்த சோஷியல் மீடியாவில் ப்ரொமோஷன்லாம் பண்ணுவீங்க, ஒரே ஒரு ரெக்வஸ்ட், கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்குது, அதை டிசேபிள் பண்ணிட்டுக்கோ. அதை பண்ணிட்டாலே நம்ம படங்கள்லாம் ஒரு okay. Thank you so much.
அனைவருக்கும் மதிய வணக்கம். பிரஸ் மீடியா எல்லாருக்கும் நன்றி. Jagan சொன்ன மாதிரி இன்னொரு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி இருக்கு. ஏன்னா சுபாஷ்கரன் அப்படின்ற தயாரிப்பாளருடைய பேருனால, அது இல்லாமல் தமிழ்குமாரன் வர எடிட்டர் இல்லை, தமிழ்குமார் தமிழ்குமார் தமிழ்குமரன் தான், தமிழ்குமார் தமிழ்குமாரன். ஸோ தமிழ்குமரன் இருக்காங்க, சுபாஷ்கரன் இருக்காங்க. ஸோ லைக்கா மாதிரி இன்னும் நிறைய பெரிய படங்கள் பெரிய லெவலில் இருக்கணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்கள். டைரக்டர் ஆர்ஜிகே, ஒரு தைரியம் வேணும். முதல் படத்துலேயே என்ன போட்டிருக்க, ஆர்ஜிகே ஃபிலிம். அது சில பேர் திட்டுவாங்க, நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார், எதை பற்றியும் கவலையப்பட மாட்டார். தனக்கு என்ன வேணுமோ அது செய்வார். அந்த தைரியம் வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். சொல்ல இவர் பெரிய மணிரத்னம், இவர் ஆர்ஜிகே மணிரத்னம் ஃபிலிம்ன்ற, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம நீ இன்னும் 10 படம் பண்ணி ஹிட் ஆனதுக்கு அப்புறம் முதல் படத்தை பார்ப்பாங்கல்ல, இவர் பண்ண படமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால அந்த தைரியத்தை பாராட்டுறேன். கிருஷ்ணன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். நல்ல வெயிலில் கூட கோட்டு போட்டு தான் வந்து டைரக்ட் பண்ணுவார். ஒரு வித்தியாசமான ஒரு பர்சனாலிட்டி. ஸோ அப்படிப்பட்டவங்க தான் ஏதாவது ஒன்று சாதிக்கும் போது இந்த குறுக்க இருக்க ஏதாவது வந்துச்சுன்னா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன்னுடைய வழியை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க தான் சீக்கிரம் ஜெயிப்பாங்க. All the best Krishnan. Arivazhagan இன்னும் நிறைய வெற்றி படங்களை கொடுக்க வாழ்த்துக்கள். எப்பவுமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏதாவது ஒரு அவர்கிட்டயே அந்த மாதிரி கிருஷ்ணன் கிட்ட எப்படி ஒரு குவாலிட்டி, வித்தியாசமான குவாலிட்டி இருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம nakul கிட்ட கூட ஒரு பரபரப்பான்னு இருப்பார். என்ன மைண்ட்ல தோணுதோ அதை பேசிடுவார், என்ன தோணுதோ ஆடிடுவாரு. ஆனா நல்ல பாடகர் அப்படின்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். ஆக்சுவலா முன்னாடி தெரியாது. நல்லா அதான் பாடியிருக்கீங்க. பட்டு நிறைய பேர் பேசும்போது தான் நான் ஏன் எங்க இத்தனை நாள் பாடாம இருந்திருக்கேன், நிறைய பாடியிருக்கீங்களா? ஓ my God. ஓரளவுக்கு நான் கொஞ்சம் ரொம்ப பழைய பாடல்களை கேட்பேன். நான் இவரெல்லாம்.
உன்னை சின்ன வயசுல இருந்து அக்கா வந்து உன்னை எடுத்து வளர்த்த மாதிரி அம்மா மாதிரி ஆயிட்டாங்க. இன்னைக்கு அவங்க பாராட்டினது வந்து உள்ள இருந்து வரல, ஒவ்வொரு வார்த்தைகளும் உள்ள இருந்து உன்னை வந்து பாராட்டியிருக்காங்க. அது உளப்பூர்வமா, அது வேற இங்க இருக்கிற ஒருத்தராலையும் செய்ய முடியாது. ஏன்னா அது அந்த பாண்டிங்ன்றது வந்து சம்திங் டிஃப்ரெண்ட். ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒத்துமை என்னன்னா, ரெண்டு பேருக்குள்ளயுமே ஒரு இன்னசென்ஸ் இருக்கு. ஆனா அவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அது எப்படி சொல்றது, பரபரன்னு இருப்பாரு. இவங்க ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. அது devayani என்னுடைய படங்கள்ல 4-5 படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனா ஹீரோயினா நடிச்ச படத்துல அந்த பேரை விட ஒரே ஒரு நாள் நடிச்சாங்க சோழ ஹோட்டல்ல. எவ்வளவு பெரிய மூடி அது வந்து முதல்ல அவர் அந்த ஹோட்டல்ல இருந்த இது வந்து எடுத்து முதல்ல போடும்போது உண்மையாவே மூடி கீழே வந்துச்சு, கீழே வந்துச்சு. உடனே கட் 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 அப்படின்னு, சார் அது உள்ளே வாயிலே போட்டுருங்க சார். ஐயோ அப்படின்னு போட்டுங்க சார். அதுக்கப்புறமா வாந்தி வரும்போது அப்படி வந்த ஸ்பாட்ல வந்த இது அது இன்னைக்கு எவ்வளவு பெரிய மாத்திரை அப்படின்றது வந்து அவ்வளோ ஃபேமஸ். மியூசிக் அருண் நல்லா ட்ரெண்டியாக இருந்தது, மியூசிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. தெனாலி பற்றி பேசிட்டு இருந்தீங்க. தெனாலியில் இவரும் அதே மாதிரி தான் 2 நாளும் 3 நாளும் பண்ணார். அதுவும் பேசப்பட்ட ஒரு இது. பயில்வான் ரங்கநாதன் இந்த படத்தில் நான் ஒரு மாதிரி கிண்டல் கூட பண்ணியிருப்பேன். அது ஒரு இதில் ட்ரெய்லரில் கூட வந்து உனக்கு தெரியும் அதை பொண்ணுங்களாப்பா அப்படி. அதில் இன்னும் 2-3 வார்த்தை வரும். அது படத்தில் இருக்கா இல்லைன்னு தெரியல, வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். ஆக நானும் இந்த படத்தை உளப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். எனக்கு வந்து கதை சொல்லாமா வேணாமான்னு தெரியல, அது டைரக்டர் சொல்லுவாரு சொல்றாரோ தெரியல. ஒரே ஒரு மேட்டர் மட்டும் சொல்லாமா அப்படின்னு. பட் அது எப்படி முதல் நாளே தெரிஞ்சிடும். சொல்லாமா? அது உள்ள இருக்கவங்க வெளியே இருக்கவங்க யாருன்னு சொல்லாமா? ஆ சொல்ல நீ என்னப்பா வேணான்ற ஹீரோ வேணான்ற. அதாவது ஒரு நான் இந்த கதையை ஒத்துக்கிட்டதே, நான் இந்த படத்துல ஒரு கேரக்டர் பண்றேன், அதனால பெரிய கேரக்டர் தான். நான் ஒத்துக்கிட்டதே ஒரே ஒரு மேட்ரு மட்டும் வித்தியாசமா இருந்தது. சார் ஒரு பெரிய ஜெயிலு அவுட் சைடு, வெளியே இருக்கணும்னா கெட்டவனா இருக்கணும், உள்ளே இருக்கணும்னா நல்லவனா இருக்கணும். ஜெயிலுக்குள்ள இருக்கிறவன்லாம் நல்லவன், வெளியில இருக்கிறவன்லாம் கெட்டவன்ற ஒரு கான்செப்ட். என்ன அது வித்தியாசமா இருக்குது, இது எப்படி ஜெயிலுக்குள்ள போவாங்க நல்லவனா நல்லவங்கள தான் சார் இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள அனுப்புறாங்கன்ட்டு ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்காரு. ஃபுல் ஹியூமரை வச்சு நடுவில் நடுவில் எனக்கு வந்து சில ஷார்ட்ஸ் எல்லாம் சொல்லும்போது எப்பா இது எனக்கு குழப்பமா இருக்கு, நீ தெளிவாக சொல்லிட்டு வரல. அதெல்லாம் சார் தெளிவாக இருக்கும் சார், படம் பார்க்கல நான் இன்னும், நான் டப்பிங் என் போர்ஷன் பண்ணதோட சரி, படம் காமிங்க, நல்ல பெரிய வெற்றி அடையட்டும். இந்த யூனிட் பூரா மறுபடியும் மறுபடியும் நிறைய படங்கள் பண்ணட்டும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். நிறைய படங்கள் சின்ன படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான படம். எனக்கு நான் என்னுடைய விமர்சன அனுபவத்தில் மகாராஜா படம் ஒரு சீரியஸ்னா இது அதுக்கு நேராக காமெடி. கே எஸ் ரவிக்குமார் சார் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டரை பற்றி நான் பேசினா சஸ்பென்ஸ் அவுட் ஆயிரும். nakul வந்து எத்தனையோ ஹீரோஸை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ஜாலியாக ரொம்ப நாளாக பழகின ஒரு மாதிரி பழகினார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் Jagan சொன்ன விஷயத்துல நான் மாறுபடுறேன். நான் ஏன்னா indian 2 படத்தில் அவர் ரொம்ப விமர்சிச்சு எழுதியிருந்தேன், நல்லா எழுதியிருந்தேன். அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா அவரு நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னார். ஏன்னா எப்பவுமே நடிகர்கள்ட்ட ஒரு வித்தியாசமான பழக்கம் என்னன்னா, பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க. லேசா கிள்னா போதும் உடனே காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாங்க. நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் எழுதியிருக்கேன். ஒரு நாள் கூட என்னை வந்து அவர் அதை பத்தி சொன்னதே இல்லை. ஒரு டைரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கணும். இந்த படத்தினுடைய டைரக்டரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பா ஃப்ரேம்ல வரணும். அதை செஞ்சார். அதே மாதிரி இந்த படத்தினுடைய கதை யூகிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த இந்த மகாராஜா படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய த்ரில் இருந்துச்சு இல்லையா, அந்த த்ரில் இந்த படத்துல கடைசியில இருக்கும். இந்த படத்துல கே எஸ் ரவிக்குமார் சார் நிறைய படத்துல நடிச்சிருக்காரு. ஆனா இந்த படத்துல ஒரு அவர் தயாரிச்ச படத்துல கூட, அவர் கதாநாயகன் நடிச்ச படத்துல கூட இந்த அளவுக்கு கேரக்டர் இருக்குமான்னு தெரியாது. இந்த படத்துல ஒரு நல்ல மெமரபிள் கேரக்டர். அதாவது எல்லாருக்கும் அப் அண்ட் டவுன்ஸுங்கிறது சாதாரண வரத்தான் செய்யும் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அதனால தான் நானே வந்து இறைவன் கொடுத்த யூடியூப்பை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். நான் வந்து யூடியூப் இன்னும் என்னை வாழ வைக்குதுன்னு சொன்னா எல்லாரும் என்னை பார்த்து மிரள்றாங்கன்னா அது ஒரு பெருமை. நான் நிறைய பேரை பாராட்டி எழுதியிருக்கேன், அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்த முக்கியமான விஷயம் சொல்லிடணும், விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க. இது ஒரு எச்சரிக்கையா சொல்றேன். indian 2 படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லதான். அதே ஒரு கன்னடத்துல இருந்து ஒரு நடிகர் வந்துட்டு விமர்சனக்காரன் கச்சா திட்டினா நாங்க திருப்பி திட்டலாமா? தொடர்ந்து 3 தோல்வி படம் கொடுத்தாரு அந்த நடிகர், அந்த வெள்ளை நடிகர். நல்லா இருக்கிற படத்தை நாங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். நல்லா இல்லாத படத்தை எப்படிங்க சொல்ல முடியும்?
அதனால அந்த விமர்சனம் எழுதுறவங்களை வந்து தயவு செஞ்சு அதுல ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம் விதிவிலக்கு. ஆனா நான்லாம் அப்படி இல்லை. நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம். நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும்? ஏன்னா மக்களோடு நாங்கள் இருக்கிறோம். இப்போ இங்க பேச எல்லாரும் சொன்னாங்க, நீங்க தான் இந்த படத்தை எல்லாரும் கொண்டு சேர்க்கணும், நீங்க தான் எல்லாரும் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணும். Jagan மட்டும்தான் அதுல வித்தியாசப்பட்டார். அதனால அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகர்றதுன்னு தெரியுது. உண்மையிலே சொல்றேன், மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. என்ன மட்டும் நீங்க விமர்சிக்கல, எல்லா யூடியூபரும் விமர்சிச்சிருக்கீங்க. தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. ஏன்னா இன்றைக்கு டிவியை விட அதிகமாக யூடியூபர் விமர்சனம் தாங்க இப்ப சேருது. போன் வச்சிருக்க எல்லா யூடியூபர் விமர்சனம் ஆயிட்டான். சோ விமர்சனம் தவிர்க்க முடியாது. ஏன்னா காசு கொடுத்து பாக்குறான், நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறான், நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறான். அதுல ஒரு 20 கலைகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷனை ஏன் வேண்டாங்கிறீங்க? கமெண்ட் என்பது பட்டை தீட்டின வைர மாதிரி. உங்களுடைய நல்லா இருக்கிறத அவன் கமெண்ட்டை ஏன் நீங்க டெலிட் பண்ணி சொல்றீங்க Jagan? அது சரியில்லை. ஏன்னா அப்பதான் நம்ம யாருன்னு தெரியும், நாம என்ன பேசியிருக்கோங்கிறத அவன் கமெண்ட்ல சொல்லுவான். நான் சார் சொல்லுவாங்க, சார் கமெண்ட் எடுத்துடலான்ட்டு. வேண்டவே வேண்டாம், கமெண்ட் வைங்க, அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுவே இந்த கண்டிப்பா இந்த படம் வந்து வெற்றி பெறும். ஏன்னா தயாரிப்பாளர் டத்தா வந்து மலேசியாக்காரரு, நிறைய பேர் வெளிநாட்டுக்காரங்க இங்க வந்து படம் தயாரிக்கிறாங்க. ஆனா பல பல தயாரிப்பாளர்களுக்கு நல்ல இயக்குனர் கிடைக்காம போயிட்டாங்க. ஆனா அருமை சகோதரர் தயாரிப்பாளர் டத்தாவுக்கு ஒரு நல்ல இயக்குனர் கிடைச்சிருக்காரு. ஒரு வித்தியாசமான சிந்தனையோட இந்த படத்தை கொண்டு வர்றாரு. நீண்ட நாளா எடுத்துட்டு இருக்காரு. ஆனா எடுக்கிற சின்சியரா எடுத்தார், அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. Vasco da Gama பெரிய கண்டுபிடிப்பாளர். நிச்சயமா இந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி படமும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லை, nakul மீண்டும் ஒரு ரவுண்ட் வரணும்னு வாழ்த்து தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
To invite is ரொம்ப அழகான ஒரு பெர்ஃபார்மர் அண்ட் ரொம்ப ஒரு அழகான actress as well. I'd like to request Devayani ma'am to come and say a few words.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், மேடையில வீற்றிருக்கும் எல்லாருக்கும் உங்க devayani ராஜ்குமாரின் அன்பான வணக்கம். மீடியா, பிரஸ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த ஃபங்க்ஷன்ல நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. என்ன சொல்றது, I am out of words. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள். மேலும் நீங்க வந்து நிறைய படங்கள் பண்ணுங்க. அண்ட் இந்த படம் உங்களுக்கு நிறைய பெரிய வெற்றியா வரட்டும். Yeah, to the whole team, to the director and the music director. நல்லா இருந்தது பாடல். ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பாணியில அவங்க வந்து அந்த சாங்ஸ் எல்லாம் நமக்கு காமிச்சாங்க. எல்லா சாங்ஸும் ரொம்ப பெப்பியா, ரொம்ப மியூசிக்கலா, ஃபாஸ்டா, பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஒரு டைப்பா நல்லா இருந்தது. எனக்கு அந்த ஜிவி சார் பாடின பாடல், அந்த மெலடி ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் nakul பாடின பாடல். So totally it was a very entertaining. பார்த்தாலே தெரியுது நல்ல என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபில்மா இருக்க போகுது. I hope he does wonders. And நீங்க எல்லாரும் அவளை பெஸ்ட் பண்ணுங்க, இந்த டீமுக்கு பிளெஸ் பண்ணுங்க, இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி ஆக்கணும். அண்ட் எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க. Thank you so much.
கண்டிப்பா, definitely a proud sister. Thank you so much, ma'am. அடுத்ததாக the person I like to invite is இந்த படத்தோட லவ்லி ஹீரோயின். சொன்ன படத்துல ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. I like to call upon Archana Binu.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட டீமோட இன்விடேஷன் வாங்கி இங்கே எங்கள் படத்தை சப்போர்ட் பண்ண வந்த ஒவ்வொருத்தருக்கும், கெஸ்ட் அனைவருக்கும், மீடியா பர்சன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் தமிழ்லே பேச ட்ரை பண்றேன். எவ்வளோ சரியாயிடும்னு எனக்கு தெரியல. ஏதாச்சும் தப்பு இருந்தா மன்னிச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு thanks சொல்ற வேண்டிய பர்சன் வந்து ஆர்ஜிகே ஆர்ஜி கிருஷ்ணன் அவர்கள் தான். என்னை இந்த படத்துக்கு ஹீரோயினா ஃபர்ஸ்ட் அவங்க தான் கால் பண்ணாங்க. அந்த கால் கிடைக்கும் போதே அவங்களுக்கு அவ்வளோ கிளாரிட்டி இருந்தாங்க. அவங்க ஓகே ஒரு ஒன் லைன் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த ஸ்டோரி போர்டு எனக்கு சென்ட் பண்ணிட்டு, அது பார்த்தப்போவே அவங்களுக்கு இருக்கிற விஷன் அதுல தெளிவா தெரிஞ்சிருச்சு. He had a clear consciousness about what he is about to do அப்படின்றது. அதுதான் என்ன இந்த படத்துக்கு புல் பண்ணது. அருண், கங்க்ராட்ஸ். அருண் நேத்து பார்த்தப்ப அருண் வாஸ் லைக் டென்ஷன்ல எல்லாமே இருந்தேன். பட் அருண் வந்து ரொம்ப செம்மையா மியூசிக் கொடுத்துருக்காங்க எங்க படத்துக்காக. So good to hear Nakul singing. ஐயோ, he's a fabulous singer, performer, actor. I felt really good. அதுக்கப்புறம் ஆண்டனி தாஸ் சார், ரொம்ப நல்லா இருந்துருச்சு உங்களோட சாங். அண்ட் அருண், நீங்க பாடின பாட்டும் செம்மையா இருந்துருச்சு. ஒவ்வொரு சாங்ஸும் பெட்டரா பெட்டரா இருந்துருச்சு. And Sathish sir, thank you என்னை அழகா போர்ட்ரே பண்ணதுக்கு ஸ்க்ரீன்ல வந்து.
And ஒவ்வொருத்தருக்கும் thanks. And Nakul is a real hero அப்படின்ற, லைக் நான் எப்பவுமே இன்ஸ்பயர்ட் ஆயிடுவேன். லைக் மற்றவங்க ஒர்க் பார்த்து இன்ஸ்பயர்ட் ஆயிடுவேன். பட் நாம இப்ப அட்மயர் பண்றது, நம்ம இப்போ "oh, he's a fabulous human being" அப்படின்ட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒவ்வொரு பர்சன்ஸ் கிட்டையும் ஒரு அட்மிரேஷன் அந்த மாதிரி வருவாங்க. அப்போ like it's so good to see him being here and அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க அவங்க ஒரு ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்ற. His wife is there, really supportive, and ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள பத்தி இவ்வளோ நல்லா பேசுற. அப்போ I hope like he's a true star. Like whatever the career is, it doesn't matter after all. And for me, like as far as I think, படங்களோட எண்ணம் doesn't matter. It's நம்ம நேசிக்கிற படங்கள், நம்ம ஒவ்வொருத்தரும் எல்லாருக்கும் நல்ல ஒரு படம் கொடுக்கணும் ஆடியன்ஸ்க்காக அப்படின்ற மைண்ட் செட்ல தான் வருவேன். அப்ப அதுக்காக கரெக்டான டைமுக்காக வெயிட் பண்ணி பண்ணுறவங்க வந்து they really love the craft. நம்ம எப்பவுமே அந்த கிராஃப்ட் அவ்வளோ நேசிச்சா அந்த கிராஃப்ட் நமக்கு அது திரும்ப கொடுக்கணும்னு நம்புறேன். நானும் இப்ப தமிழ் ஒரு படம் பண்றது வந்து it's after 5 years, I guess. But நான் நினைச்ச ஒரு நல்ல ஒரு படத்தோட பார்ட்டாகணும், அது ஒரு சின்ன போர்ஷனா இருந்தாலும் பெரிய போர்ஷனா இருந்தாலும் எனக்கு கொடுக்கிற அந்த ஒரு போர்ஷன் என்னால முடிஞ்ச அளவுக்கு 100% கொடுத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துருச்சு. So yeah, Nakul, it was so fun working with you. இப்போ அவங்க கூலா இருந்தாங்க அண்ட் ப்ரொஃபஷனலா கூட இருந்தாங்க, and it was really nice to work with him. And RGK, அவங்கள பத்தி இன்னும் இன்னும் சொல்லணும். என்னன்னா he knows the craft. அவங்களுக்கு என்ன வேணும் அண்ட் என்ன வேணாம், ஒரு ஆக்டர் கிட்ட இருந்து அவங்களுக்கு எது வேணாம் அவங்க அது சொல்லுவாங்க, கிளியரா சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன வேணும் அந்த கேரக்டருக்காக, என்ன வேணாம் அப்படின்ற. I like அவங்களோட மைண்ட்ல இருக்கிற அந்த கிளாரிட்டி, அவங்களுக்கு இருக்கிற அந்த passion, and he loves his craft. அப்போ அவங்க கண்டிப்பா பெரிய இடத்துக்கு வருவாங்க டெஃபினெட்லி. அண்ட் ஒவ்வொருத்தருக்கும், இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And it's a pleasure. Devayani மேமை meet பண்ணப்போ தான் நான் இந்த மாதிரி ஆஸ்ட்ரக் ஆனேன். என்னன்னா அவங்கள எல்லாம் மாதிரி நிறைய நாளுக்கு அப்புறம் எல்லாரோட மனசுல இருக்கிற ஒரு ஹீரோயின், அந்த மாதிரி நிறைய நல்ல கேரக்டர்ஸ் பண்ணணும், அப்படி எல்லாமே தான் என்னுடைய ஆசை. அப்போ ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். KS Ravikumar சாரோட மேமோட நடுவில் உட்கார வச்சப்போ நான் வந்து ஓகே ஹாப்பி ஆயிட்டேன். நான் ஒரு சின்ன பாப்பா மாதிரி ஆயிட்டேன் திடீர்னு. Thank you everyone. யாராச்சும் மிஸ் பண்ணிட்டேன்னா சாரி, பட் thank you, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆர்ஜிகே. Vasco da Gama என்னோட ஃபர்ஸ்ட் படம் டைரக்டரா. இதுக்கு முன்னாடி வரைக்கும் எதுவும் பெருசாக எதுவும் பண்ணல சொல்கிற மாதிரி. இந்த படத்துக்கு அப்புறம் அந்த டவுட் வராது அப்படின்னு நான் நம்புகிறேன். இதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். நான் இப்போ இங்கே இப்படி நிற்கிறேன், அதுக்கு காரணம் வந்து எல்லாரும் சொல்கிற ஆஸ் யூஷுவலான ரீசன் தான், ஃபேமிலி, அம்மா, அண்ணா, அப்பா. ஸோ நான் எது பண்ணாலும் அதில் பாதி அவங்களுக்கு போயிடும். ஸோ மீதி பாதி கடவுளுக்கு போயிடும். எனக்கு எந்த கிரெடிட்ஸும் எடுத்துக்க நான் விரும்பல.
நெக்ஸ்ட் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார், தலைவர். எனக்கு ரஜினியை தெரியும், ரஜினினால தான் சினிமானா என்னன்னு எனக்கு தெரியும். நன்றி தலைவா. விஜய் சேதுபதி சார், காத்துவாக்குல காதல் ஷூட்டிங் ஸ்பாட் அப்ப கூப்பிட்டு இருந்தாரு. ஒரு 5 நிமிஷம் கேரவன்ல பேசினாரு. அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, ஜெயிக்கிறது முக்கியம், சீக்கிரமா ஜெயிக்கிறது அதை விட முக்கியம், ஜெயிக்கிறது தக்க வச்சுக்கிறதுக்கு அதை விட ரொம்ப முக்கியம் அப்படின்னு. நன்றி Vijay Sethupathi sir. Distributor Yuvaraj, thanks bro. Producer Datto B. Subaskaran sir. இந்த டாட் வந்து நான் அடிக்கடி போஸ்டர்ல விட்டுருவேன். ஆர்ஜிக்கு அந்த டாட் டாட்னு கேட்பாரு சார். ஸ்பீச்லயும் இல்ல, போஸ்டர்லயும் இல்ல சார். நன்றி சார். ஸோ இந்த படம் வந்து கதை கேட்காம கொடுத்தாரு. கதை அவர் கேட்கல. ஃபர்ஸ்ட் படம் கமிட் ஆகும்போது கதை கேட்கல, எந்த டேட்டுமே என்கிட்ட இல்ல, படம் கொடுத்தாரு, ஒண்ணுமே பண்ணல நான். ஸோ ஒரு படம் கொடுத்தாரு, நம்பி படம் கொடுத்தாரு. ஸோ அப்ப அந்த நம்பிக்கையை காப்பாத்துனா காப்பாத்தலையாங்கிறது படம் பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. nakul சார், நீங்க 40 வயசுல குழந்தை யாராவது பார்த்திருக்கீங்களா? நான் அதை வச்சு ஒரு படமே எடுத்திருக்கேன். nakul சார் சீரியஸா சார் வந்து எப்படின்னா ரொம்ப down down to the earth. So ஒரு நாள் போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டவுன், யாரா இருந்தாலும் சரி. நான் அப்பதான் பாக்குறேன், ஓ இப்படி இருப்பாங்களா அப்படிங்கறத நான் அவரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அவ்வளோ டவுனா இருந்தாரு. எது சொன்னாலும் இப்போ ஃபர்ஸ்ட் நாள் கூப்பிட்டு போகும்போது ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு நினைச்சாரு அவர். ஏன்னா அவருக்கு டைலாக் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் நாள் படம் எடுக்கிறேன். ஸோ பார்க்கும்போது ஒரு ஃபீல் வரும்ல. ஸோ டைலாக்கே கொடுக்காம நிக்க வச்சா எப்படி இருக்கும்? ஸோ ஆனால் வேணும்னு பண்ணல, அது அப்படி இருந்தது. பட் ஆனால் அது அவர் எதுவுமே எடுத்துக்கல. ஸோ மீதிலாம் டிராவல் பண்ணும்போது பார்த்துருக்கேன்ல. ஸோ 44 பேர் வச்சு எடுத்திருக்கேன். அவ்வளோ ஆர்டிஸ்ட் உள்ள இருக்காங்க. Kingsley sir, Munishkanth sir, Anandraj sir, K S Ravikumar sir. So எல்லாருமே இருக்காங்க. எல்லாத்தையும் வச்சு எடுத்திருக்கேன். 40 நாள்ல தான் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப வருஷமெல்லாம் நான் எடுக்கல, வெறும் 40 நாள் இந்த படம் எடுத்திருக்கேன். 41 நாள் எடுத்திருக்கேன். சொன்ன பட்ஜெட்ல எடுத்திருக்கேன். KS Ravikumar sir ஆக்சுவலா சீரியஸா டிசைர், பிளெஸிங், ஹானர், ப்ரைட் எனக்கு எல்லாமே சார் கூட வந்து பண்ணது. ஸோ அடுத்த இந்த சேவல் கூவுல அதுக்கு முன்னாடி வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல இருப்பாங்க, கேரவனே வராது. அங்க வந்து நின்னுட்டு மெசேஜ் பண்ணுவாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி. கேரவன் வந்திருக்காது, எதுவுமே வந்திருக்காது, வித் மேக்கப்போட போய் நின்று இருப்பாங்க. ஸோ நான் பார்க்கல இவ்வளோ பேஷனேட்டடா இவ்வளோ டெடிகேட்டடா அவங்க சொன்னதுக்காக சொல்ல, சீரியஸாவே நான் பார்த்தது இல்லை அப்படி. சூப்பர் அர்த்தனா, thanks. Birthday boy Arun NV music சொல்லி தான் கூப்பிட்டு வந்தேன். நீங்க உங்க பர்த்டே ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடுறோம், வந்துருங்க. Thank you bro. அவர் வந்து ஸ்டூடியோல இருக்கிறத விட கோயில தான் அதிகமா இருப்பாரு. மியூசிக் கம்போசிங் அப்போ ஆளை காணோம், ஆள் இருக்க மாட்டாரு. டிஓபி, டைரக்டர்ஸ் டிஓபி. இப்போ வந்து ஸ்கோர் பண்ணணும்னு நினைப்பாங்களே எல்லாருமே. வந்து இப்போ இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் வருதுன்னா அவங்க என்ன பண்ணணும்னா ஸ்கோர் பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்போ யாராவது வராங்கன்னா அவங்களுக்காக தானே வருவாங்க. டிஓபி வந்து ஜென்ரலைஸ்டா இருந்தார், லோக்கலைஸ்டா இல்ல. லோக்கலைஸ்னா லைக் ஜென்ரலைஸா ஷார்ட் எடுத்துக்கோங்க, இந்த ஷார்ட் எடுத்துக்கோங்க, அந்த ஷார்ட், அதெல்லாம் எதுவுமே எடுக்கல. என்ன எழுதணுமோ என்ன சொன்னோமோ அதை மட்டும் எடுத்தாரு. இதான் படத்துக்கு தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டாரு, ஒத்துக்கிட்டாரு. ஃபர்ஸ்ட் டிஓபி தான் இருந்தாலும் வந்து அப்படி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ.
ஆர்ட் டைரக்டர் தங்கமான மனுஷன், art director, editor Tamil Kumaran, costume designer Keerthivasan, costumer Ranjith, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் ஒரு கட் காமிச்சேன். ஃபர்ஸ்ட் எடிட் பண்ணிட்டேன், 3 மணி நேரம் படம் வந்துருச்சு. நான் ஒரு வேர்ஷன் காமிச்சேன். டப்பிங்க்கு அப்புறம் ஒரு 2 மணி நேரம் படம் மாத்திட்டேன். ஸோ மாத்திட்டு நான் காமிச்சேன், எல்லாத்துக்குமே காமிச்சேன், ப்ரொடியூசருக்கு காமிச்சேன். ஸோ அதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே காமிச்சேன். யாருமே எந்த கரெக்ஷனுமே சொல்லல. அதுக்கப்புறம் நானா திருப்பி கரெக்ஷன் பண்ணிட்டு திருப்பி சென்சார்ல கொடுத்து சென்சார் எதுவுமே சொல்லாம சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அதான் நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டிருக்கேன் இன்வால்மெண்ட்ல. ஸோ என்னென்ன பண்ணிருக்கேன்னு தெரியல, பார்த்துட்டு சொல்லுங்க.